மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். கணபதி என்றிட கலங்கும் வல்வினை கணபதி என்றிட காலனும் அஞ்சுவான். கணபதி என்றிட கர்மமும் ஆவதால் கணபதி அல்லாதோர் கர்மமும் இல்லையே. சீரிழங்கு தென் கைலையெனும் சிறப்புமிக்க சிவபூமியாகிய இயற்கை எழில் கொஞ்சும் இலங்கை திருநாட்டில் வங்கக் கடல் வாழ்த்திசைக்க எங்கும் கதிர்பரப்பும் செங்கதிரோன் கீழ்வானில் கிளர்ந்தெழுவான் கிழக்காக. அங்கேதான் மங்கா புகழ் பரப்பும் வாவிசூழ் மாநகரம் மட்டக்களப்புண்டு. அந்நகரின் தெற்காக இருபதின் மைல்கள் தொலைவினிலே கழுவை நகரென்ற திரு நிறையும் பதியுண்டு. பொதி நிறைய பொங்கி வாவி வளம் செய்யும் வளமுடைய தென்னை பலா வாழை கமுகோடு வெற்றிடமே இல்லையென வெற்றிலை படரும் அங்கே. கற்றவர்கள் கூட களமுழுதி பயிர் செய்ய உற்ற கிழங்கு வகை ஓங்கி வளரும் அங்கே. உம்பர் தொழுதேத்தும் தும்பிமுகப் பெருமான் இங்கு இருக்கவென்று இசைந்து திருக்கோயில் கொண்டார். ஆண்டறிய பொன்னா ஆலயமாய்க் கொண்டமர்ந்து தான் தோன்றியாக தான் தோன்றி இங்கிருந்து வேண்டுவார் வேண்டுவன ஈந்தருளும் வேளமுகன் கூன் குருடு செவிடு குறை களையும் குஞ்சரத்தோர் மூர்த்தி தலம் தீர்த்தமென்று முறையே அமையப்பெற்று அன்பர்களுக்கெல்லாம் அருள்மழை பொழியும் ஆனைமுகப் பெருமான் ஆற்றங்கரை ஓரத்திலே அமர்ந்திருந்து அரசமர நிழலிலே வீற்றிருந்து பேசாத பிள்ளைகளை பேச வைத்து நடவாத பாலருக்கும் நடை பயிற்றுவித்து தீராத நோய்கள் தீர்க்கும் எங்கள் சுயம்புலிங்க பெருமானின் அற்புத செயல்கள் எண்ணில் அடங்காது. கிள்ளிக் கொடுத்தாலும் அள்ளித் தருவான் அந்த வள்ளல் விநாயகன். வாழை குலை போடுகிற வேளை வருவான், தன் பேழை வயிற்றைங்கரத்தை காட்டி மகிழ்வான்.